காரா பாலா ஊரா பாலா பாரா காலா நாகாரா துரா பாலா பா. ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வல்லமையின் வலதுகரம் நம்மோடு கூட இருக்கிறபடினால் நம்முடைய இருதயத்திலே மனதில் ஏற்படுகிற சோர்வுகளை கர்த்தர் நீக்கி போடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னுடைய இருதயத்தில் இருக்கிற சோர்வை குறித்து கவலைப்படாதே. உன்னை மன கிளேசப்படுத்துகிற, உன் மனசை புண்படுத்துகிற, உன் மனசை குற்றப்படுத்துகிற மனிதர்களை குறித்து கவலைப்படாதே. ஷாலா காலா ராது ராபா. இந்த நாளிலே தேவன் வாழ்க்கையை அற்புதம் செய்வார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை தோல்வியடைய செய்யும்படியா, உன்னை பலகீனப்படுத்தும்படியா, உன்னை டீக்ரேட் செய்யும்படியா பேசுகிற மனிதனுடைய வாயை கட்டுவார் இயேசுவின் நாமத்தில். சிங்கத்தின் வாய்களை கட்டி தானியேலை காத்த சர்வவல்லமையுள்ள தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மளை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். நமக்கு எதிராக நின்று பேசுகிற நாவுகளை செயலிழந்து போக பண்ணுவார் இந்த காலை வேளையில. ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கே மகிமை. ஓராலா ஷாபா ராபா லா கானா ரா தாராபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு உம்மை உயர்த்தி துதிக்கிற ராஜா, மகிமையாய் வீற்றி சிறக்கிறவரே. ஷாலாமா நகராதாராபா. இயேசுவே நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை உயர்த்தி துதிக்கிற அந்த காலை வேளை நமக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், நீ நடத்துகிற பாதைகளுக்காக. ஓ ஷலனம நகர துரபல. ஹல்லேலூயா. இயேசுவே நல்லவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே ஹல்லேலூயா. முறியடிப்பார் இந்த நாளிலே. ஜெயத்தை தருவார் தேவன் நமக்கு. கலங்க வேண்டாம், கலங்கி தவிக்க வேண்டாம். நமக்கு எதிராக பேசி நம்முடைய மனதை எப்பொழுது சோர்வடைய வைக்கிற மக்களுக்கு கர்த்தர் நம்மை விடுவிப்பார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயமில்லை, பாதுகாக்கும் கர்த்தர் என்னை காக்க வல்லவரே, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், என்றென்றும் நடத்துபவர், நடத்துவார், என்றென்றும் நடத்துவார். ஹல்லேலூயா. என்றும் நடத்த வல்லமை உள்ளவர். சத்துருவின் பிடியிலிருந்து விடுவிப்பார். சாத்தானின் சகல தந்திரங்களை இன்று கர்த்தர் முறியடிப்பார். ஹல்லேலூயா. எதிரான சூழ்ச்சிகள், எதிரான வார்த்தைகளை கர்த்தர் முறியடிப்பார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். மனதை சோர்வடை வைக்கிற, மன கிளேசத்தை உண்டு பண்ணுகிற, மன முறிவை உண்டாக்குகிற அந்த மனிதனுடைய வார்த்தையை கர்த்தர் நாளில் செயல் இழக்க பண்ணுவார், செயல் இழக்க பண்ணுவார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். ஆமென். இந்த நாளிலே உம்மை நன்றியோடு உயர்த்தி துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய கிருபை வேணும், உம்முடைய தயவு வேணும், உம்முடைய இரக்கம் வேணும் ஆண்டவரே, உம்முடைய கிருபை வேணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவராக இருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்தரிக்கிற உன்னதங்களிலே வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை உயர்த்தி துதிக்கிறோம், உம்மை உயர்த்தி துதிக்கிறோம். கானா ஒரு கல்யாண வீட்டிலே ஆண்டவரே எத்தனமாய் பேசின, ஏளனமாய் பேசின மக்கள் முன்பு தண்ணீரை, வெறும் தண்ணீரை, பச்சை தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி முன்பிருந்த ஒரிஜினல் அந்த திராட்சரசத்தை விட இந்த பரலோக திராட்சரசத்தை மகிமையாய் சுவை நிறைந்ததாய் கொடுத்த தேவன். விக்கிரகங்களை ஆராதிக்கிறவர்கள் அல்ல, சர்வ சிருஷ்டிகரை ஆராதிக்கிற நாங்கள் உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம். நீர் எங்களை விடுவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறீர், ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறீர் ஆண்டவரே. சத்துருவின் பிடியிலிருந்து விடுவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறீர். சாத்தானின் கட்டுகளை முறியடிப்பீர் ஆண்டவரே. ஆராதனைக்கு எழும்புகிற அந்தகார கிரியைகளை கர்த்தர் சுட்டெரித்து போடுவீர். ஆராதனை அசட்டை பண்ணுகிற மக்கள் மனம் திரும்பும்படியான சூழ்நிலைகளை உண்டாக்குவீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பரிசுத்தரே, உம்மை நன்றியோடு துதிக்கிற கிருபை நிறைந்தவரே, உமக்கு நன்றி செலுத்தி துதிக்கிற அந்த நாளிலே ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிங்க, உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. கிருபைதாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நீ பாட்டுக்கு போயிட்ட காய்கறி வந்து பிரேயரை.